இந்த ரெண்டு கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ்க்கு மேலே ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அந்த அளவுக்கு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நீங்க கேட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே முத்து மயூரி கலெக்ஷனுங்க. இது இப்போ நம்ம ஃபோர்த் டைம் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் மோஸ்ட் ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷனுங்க. ஸோ பியூர் காட்டன்ல வரும். இன்னொரு collections Kota cotton saree collections. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டைம்ஸ்க்கு மேலே ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டைமும் கொண்டு வரும் போதெல்லாம் டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். திரும்பவும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்ததுனால நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன் ஆன சுங்குடி காட்டன் சாரிலேயே முத்து மயூரி கலெக்ஷன். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோட்டா காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் ரெண்டுமே சிங்கிள் சாரியும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம சர்வீஸ் எப்படி இருக்கு, நம்ம பார்த்தீங்கன்னா சேம் டே டிஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு spot next day maximum ninety nine percent பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டேவே ரீச் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான சர்வீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ்க்கு மேலே நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே முத்து மயூரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல முத்து மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு அந்த கெட்டி பார்டர் மாதிரியும் வராதுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி இல்லாமல் அழகா முத்து அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இந்த சாரியோட ரொம்ப ஒரு ஸ்பெஷல் மெட்டீரியல். உங்களுக்கு pure cotton hundred count saree material ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு பத்து வருஷம் யூஸ் பண்ணீங்கனாலும் சாரீ உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியல். மெட்டீரியலுக்கு உங்களுக்கு கேரண்டி. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவர் டிசைனுமே வச்சு வந்திருக்கு. வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. ஸோ வந்து சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய மெட்டீரியல், பியூர் காட்டன். உங்களுக்கு மிக்ஸ்டு காட்டன் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் அந்த மாதிரி தான் நம்ம வச்சிருப்போம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா pure Sungudi cotton saree collections with blouse collection. So இன்னைக்கு சூப்பரான ரேட்ல இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம தரப்போறோம். Five double nine with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஒரு சாரீ எடுத்தீங்கன்னா கூட போதும், உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துருவாங்க. ஸோ இதுல கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஸோ சூப்பரான ஒரு இங்க் ப்ளூ கலர்ல உங்களுக்கு ஒரு ஸ்கை ப்ளூ கலர் பார்டர். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ ஒரு ரேரான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே இதுல கொண்டு வந்திருக்கிற கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நார்மலா நீங்க பா பார்த்துருக்க முடியாது. இங்க் ப்ளூல ஒரு ஸ்கை ப்ளூ கலருங்க.
உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முத்து முத்து வச்ச மாதிரி வச்சு வந்திருக்கு. ஸோ மேலே வந்து ஒரு கோலம் டிசைன் மாதிரி போட்டு வந்திருக்காங்க. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு டவர் டிசைனும் வந்துடும். ஸோ மெட்டீரியல் ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியல். ஆஃபீஸ் வேர்க்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிட்டு போனோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு five double nine with free shipping. நீங்கள் எங்கே போய் தேடினாலும் இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, நம்ம Sai Tex கொடுக்குற ஒவ்வொரு சாரியுமே அந்த மாதிரியான ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி நம்மளை விட கம்மியான ரேட்டில் இருந்துச்சுன்னா என்ன சாரீ நீங்கள் காமிக்கிறீங்களோ அந்த சாரீ உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். இல்லைன்னா அதுக்கான அமௌண்ட்டுமே உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறோம். அந்த அளவுக்கு ஒரு சேலஞ்சிங்ல சொல்கிறோங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு வித் ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கு மேலே இந்த கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ண முடியாது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஒரு டென் இயர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலும் எந்த உங்களுக்கு கிழிஞ்சி கிழிஞ்சே போகாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியல். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா five double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு க்ரீனில் வந்து உங்களுக்கு லைட் க்ரீன் காம்பினேஷன். உங்களுக்கு இந்த பார்டர் வந்து தெரியுதான்னு தெரியல. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கீங்க. வாங்கியிருந்தவங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சாக்லேட் கலர் வித் ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷனுங்க. நல்ல ஒரு ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷன்ஸ். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு சூப்பரான சாரீ பாருங்க. உங்களுக்கு பிஸ்கெட் கலர்ல பார்டருமே வச்சு வந்திருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நமக்கு திரும்பவும் ரீஸ்டாக் கிடைக்காது. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். ஒரு வந்து பிஸ்தா க்ரீன், அதுலேயே வந்து ஒரு லைட் க்ரீன் கலர் காம்பினேஷன். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டார்க் மெரூன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலே முத்து மயூரி கலெக்ஷனுங்க. மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியல்ல சுங்குடி காட்டன் காட்டன் சாரியில வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் சாரி. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. சாரியோட rate five double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
செகண்ட் கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கோட்டா காட்டன் சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Texல ஒரு ஃபோர் டைம்ஸ்க்கு மேலே இந்த கலெக்ஷனுமே நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம ரீஸ்டாக் பண்ண முடியாது. ஸோ இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குங்க. காட்டன் சாரீ மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. யூஸ் பண்ணி வாஷ் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான். நீங்கள் வந்து அயன் பண்ணணும்னு கூட தேவையில்லை. நீங்கள் அவ்வளோ ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். மெயினாக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ், ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு நீட் கலெக்ஷன்ஸ், யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த சாரீ தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் பேட்டர்ன் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. கீழே வந்து உங்களுக்கு அப்பர் பெட் பார்டர்ல ஒரு ஸ்மால் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. ஒரு அழகான நீட்டான கலெக்ஷன்ஸ். ரொம்ப உங்களுக்கு கசகசன் கிராண்டா வேணாம், ஆஃபீஸ்க்கு நீங்க சிம்பிளா வியர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான நீட் கலெக்ஷன். பார்டர்ல இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துருங்க. ஸோ பல்லு போர்ஷன்லுமே பாத்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. அழகான ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு பாருங்க. ஸோ நல்ல ஒரு கிராண்டான பல்லு போர்ஷன். இது வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். ஸோ பிளவுஸுக்குமே வந்து உங்களுக்கு அழகான இந்த ஸ்லீவுக்குமே இந்த பார்டர் வச்சு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸ் வந்துருங்க. ஸோ சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பரான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ஸ். இந்த சாரியோட rate four double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ இதில் நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். பிங்க் வித் ஒரு கிரீன் கலர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு மயில் டிசைன் போட்டு வந்திருக்கு. சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். கான்ட்ராஸ்ட் கலர்ல கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். இதுலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மயில் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். பிளவுஸ் போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துருங்க, கிரீன் கலர். சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு டிசைன் பாருங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். இதுதான் உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ இதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். ஸோ இந்த டிசைன் பாருங்க, பிங்க் கலர்ல ரொம்ப அழகான டிசைனுங்க. மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு நம்ம. ஆரஞ்சு வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன், சூப்பரான ஒரு லீஃப் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சாரிக்குமே ஒரு ஒரு டிசைன்ஸ் வரும்.
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த கிரீன்ல வர அதே டிசைன்ஸ் உங்களுக்கு கலர் டிஃப்ரெண்ட்டாக வருங்க. கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ஸோ வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஒரு நாள் முழுசும் நீங்கள் வியர் பண்ணணும்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. ஒரு பீச் கலர்ல இருக்கு இது வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். உங்களுக்கு இதே கிரீன்ல வந்து பல்லு பிளவுஸுமே வந்துடும். சாரியோட rate four double nine with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். பிங்க் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள ஒரு ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க இது. வித் ஃப்ரீ ஷிப்பிங், ஷிப்பிங் சார்ஜஸும் இல்லை. ஸோ இது வந்து இந்த ஃபோர் டபுள் நைன்லேயே உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் போயிடுச்சுன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டிக்கும் கம்மியாக வருது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். Pure Kota cotton saree collection, நல்ல ஒரு ரிச் கலெக்ஷனுங்க. நீட்டாக வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிரீன் கலர்லாம் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு clean leaf green. So இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா டூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். முத்து மயூரி கலெக்ஷன்ஸ் சுங்குடி காட்டன் சாரிலே, இது பார்த்தீங்கன்னா கோட்டா காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். ரெண்டுமே ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. அதுவுமே யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல நம்ம கொடுக்க போறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. அப்பதான் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இதை விட சூப்பரான ரேட்ல என்னால் கொடு கொடுக்க முடியும். கண்டிப்பா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. டார்க் பிங்க் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கோட்டா காட்டன் சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். சிங்கிள் சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சாண்டல் கலர் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட rate four double nine. So இந்த சாரியில் ஒன்று, அந்த சாரியில் ஒன்று கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். Dark navy blue colour combination. Material உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. வியர் பண்ணால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த டிசைன்ஸ் பாருங்க, உங்களுக்கு பாக்ஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது உள்ள வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி வரும்.
கீழே பார்த்தீங்கன்னா அப்பர் பெட் பார்டர்ல ஒரு ஸ்மால் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இங்க மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அப்பர் பெட் பார்டர்ல ஒரு ஸ்மால் பார்டர், ரொம்ப அழகான யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரொம்ப கசகசன்னு இல்லாம உங்களுக்கு நீட்டான கலெக்ஷன்ஸ். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு கலெக்ஷன்ஸ் பார்த்தோங்க. ஒன்று வந்து சுங்குடி காட்டன் சாரிலே முத்து மயூர் கலெக்ஷன்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த Kota cotton saree collections. So ரெண்டுமே பார்த்தீங்கன்னா five double nine with free shipping. இது வந்து four double nine with free shipping. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. ஸோ இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.